நல்லா தான் மேடம் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி இந்த குத்துப்பாட்டு போடுற வரையும் டிவி நல்லா பொறுமையாக பார்த்துட்டு இருப்பா. அந்த பாட்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டுக்கு ஆடாமல் இவ பாட்டுக்கு ஆடுவா. இதில் என்னன்னா பாதி நேரம் பரப்பிட்டு கீழே விழுந்துடுறது. இது மட்டும் இல்லை, அந்த தண்ணிக்கு எனக்கு இடையில போய் மாட்டிக்கிறது. அப்புறம் நடக்கும்போது எதையாச்சும் ஒன்று மிரிச்சு விடுவா. இவளுக்காண்டி டெய்லி கூட்டிகிட்டே இருந்தாலும் எதையோ ஒன்று மிரிச்சு விட்டு ஒத்த காலில் மேலே தூக்கணும் என்னாவும் சர்க்கஸ் பண்ணுற மாதிரி கீழே விழுந்துருவா. இந்த படிக்கட்டில் நல்லா தான் மேலே ஏறுவா. இறங்கும் போது இந்த தலைகீழாக தான் குதிப்பேன்ற மாதிரி ரிவர்ஸில் வந்து அதில் போய் இடிச்சுக்கிறது. அப்போ பாதி நேரம் அம்மா அம்மான்னு கத்துறதுல சமைச்சிட்டு இருக்கிறத அப்படியே போட்டுட்டு ஓடுனா அது தீஞ்சு போயிடுது. சரி, இன்னைக்கு இந்த ஒரு டேபிள் கழுவுற வேலை இருந்துச்சுன்னு கழுவிட்டு இருந்தா, நான் தான் மேனேஜர் அப்படிங்கிற மாதிரி எல்லா பொருளும் நான் தான் எடுத்து கொடுப்பேன்னு ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துட்டு இருந்தா. சரி வாடி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா அதை பூரா என்னமோ சர்க்கஸ் காட்டுற மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டு 11 மணிக்கு தான் வர்றா. சரி இந்த குப்பை தொட்டிலாம் வெளியில எடுத்து வச்சுட்டு குளிக்க போயிருந்தா மழை வந்துருச்சு. சரி எல்லாத்தையும் அவசர அவசரம்னு நானே கொடையை பிடிச்சிட்டு பாதி நனைஞ்சுக்கிட்டு எடுத்து வச்சா இவ பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து நடுவில் இந்த கௌசிக் வந்த மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கிறா. என்ன பண்றது, பொழுதேனிக்கு ஒரே சேட்டை தான்.